My dear friends, உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருப்பார். மேபி ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட எதிர்காலத்தை குறித்து இருக்கலாம், உங்களோட குடும்ப வாழ்க்கையை குறித்து இருக்கலாம். இப்போது என் வாழ்க்கையை பார்க்கும்போது அது எதுவுமே நிறைவேறுற மாதிரி இல்லையே, அதுக்கு ஒரு ஆதாரமே இல்லையே அப்படின்ட்டு நீங்கள் சொல்லி கவலையோடு இருக்கலாம். மேபி நீங்கள் நிறைய கடனில் மாட்டிக்கொண்டு இருக்கலாம். இல்லைன்னா உங்கள் டாக்டர் சொல்லியிருக்கலாம் உங்களால் கன்சீவே பண்ண முடியாது, இல்லைன்னா உங்களுக்கு சுகமே கிடைக்காது, நீங்கள் வாழவே மாட்டீங்க அப்படின்ட்டு கூட சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே முன்னாடி வர்றது மாதிரி தெரியல, நான் எப்படி இதை சாதிக்க போகிறேன், ஆண்டவரோட வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேற போகுது அப்படின்ட்டு நீங்கள் சொல்லி கலக்கத்தோடு இருக்கலாம். நம்பிக்கை இல்லாமல் எல்லாத்தையும் இழந்து நீங்கள் இருக்கலாம். நம்ம வேதத்தில் பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்ட்டு ஒரு ஆதாரமே இல்லை, ஒரு நம்பிக்கையே இல்லை அவங்களுக்கு. சாராள் அந்த வாக்குத்தத்தத்தை கேட்கும்போது இதெல்லாம் எனக்கு நடக்குமா அப்படின்ட்டு அவ சிரிச்சிட்டு இருந்தா. ஆனால் இந்த சூழ்நிலையில ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார், நீ ஒரு பெரிய ஜாதியாவாய் அப்படின்னு சொல்றார். அதே போல் உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுமா அப்படின்ட்டு விசுவாசம் இல்லாமல் நீங்கள் இன்றைக்கு இருக்கலாம். ஆனால் நம்ம வேதத்தில் பார்க்கும்போது ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு குழந்தை ஆண்டவர் அந்த வயதிலையும் தந்து அவரை ஒரு பெரிய ஜாதியாய் மாற்றினார். அந்த தேசத்துக்கு ஒரு தகப்பனாக அவர் இருந்தார். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை என்னால் நம்ப முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கிறேனே அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கொடுக்குற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அது நிறைவேறதுக்கு ஆண்டவர் உதவி செய்வார். அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஸோ அவரை பற்றி கொள்ளுங்க. அவர் சொல்கிறத ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யும்போது, கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தங்களை உங்கள் வாழ்க்கையில் பார்க்க உதவி செய்வார். அந்த கிருபையை நாம் இப்பொழுது பெற்றுக்கொள்வோம். ஏசப்பா, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. இன்றைக்கு அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி அப்பா. அந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் அவர்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் அப்பா. நீர் அவர்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. என்ன செய்ய வேண்டும் என்று நீர் கற்றுத்தாரும் அப்பா. அவர்கள் இருக்கிற சூழ்நிலையில எப்படி அவர்கள் வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும், அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. வழிகளை திறந்து தாரும் சுவாமி. அது சீக்கிரமாக நிறைவேறட்டும் சுவாமி. நீர் அவர்களுக்கு உம்முடைய தயவை தாரும் அப்பா, உம்முடைய கிருபைகளை தாரும் அப்பா, உம்முடைய சுகத்தை தாரும் அப்பா. எல்லா வாசல்களும் அவர்களுக்கு திறந்திருக்கட்டும் சுவாமி. அவர்களை ஆசிர்வதியும், அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க அவர்களுக்கு கிருபை தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless.